Welcome to Bala Cars. இப்போ நீங்கள் பார்க்க போகிற கார் பார்த்தீங்கன்னா Toyota Innova Crysta அப்படிங்கிற காரை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கார் பார்த்தீங்கன்னா Toyota Innova Crysta model பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல். இதோட வேரியன்ட் we two point four அப்படிங்கிற வேரியன்ட் தான். ஓனர் பார்த்தீங்கன்னா ஒரு ஓனர் ஒரு இருக்காங்க. இது ஒரு டீசல் வண்டி தான். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி நாலாயிரத்தி நானூற்றி எண்பது கிலோமீட்டர் ரன்னிங்காக இருக்குது. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட வண்டி வரும்னு இருக்காங்க. இதுக்கு இன்சூரன்ஸ்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இன்சூரன்ஸ் எடுத்து வச்சிருக்காங்க. இந்த காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா இருபத்தி ரெண்டு லட்ச ரூபா சொல்கிறாங்க. ரேட்டு குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பை பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. ஏசி வந்துடும், power steering, power window, A B S, air bag, மூணு ஏர் பேக் வந்துடும், அலாய் வீலு, பட்டன் ஸ்டார்ட் வந்துடும், க்ரூஸ் கண்ட்ரோல் வந்துடும். சீட் கவர்லாம் பார்த்தீங்கன்னா நீ கவர் தான் போட்டிருக்கு. டச் ஸ்க்ரீன் வந்துடும். டயர் பண்ண பார்த்தீங்கன்னா ஃபோர் டயருமே ஒரு தொண்ணூறு சதவீதம் நல்லாயிருக்கும் அப்படின்னு இருக்காங்க. கார் பார்க்கணும் இடம் வந்துட்டீங்கன்னா தர்ஷன் கார்ஸ் ஈரோடு அப்படிங்கிற இடத்துல தான் அந்த கார் பார்க்க முடியும். டிஎன் முப்பது அப்படிங்கிற நம்பரில் தான் அந்த கார் இருக்குன்னு இருக்காங்க. இந்த காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா இருபத்தி ரெண்டு லட்ச ரூபா சொல்கிறாங்க. ரேட்டு குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த கார் பை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி கார் வீடியோக்கெல்லாம் Bala Cars சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.